திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கிரானைட் நிறுவனத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரதீஸ்வரன் சிவஞானம் வழங்கிட கேட்கலாம். பிரதீஸ்வரன், வணக்கம். தற்போது தீ விபத்திற்கான காரணம் என்ன? தீயணைப்பு பணிகள் எந்த நிலையில் இருக்கிறது? சேத விவரங்கள் என்ன?
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே இருக்கக்கூடிய அருள்புரம் பகுதியில் சத்தியம் கிரானைட் என்ற நிறுவனத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டதால் கிரானைட் கற்கள் மற்றும் இயந்திரங்கள், பிளாஸ்டிக் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் என சுமார் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளன. ஜஸ்டின் என்பவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்நிறுவனத்தை நடத்தி வரும் நிலையில் இன்று மதியம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் உணவு வேலை முடிந்து விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கிரானைட் கம்பெனியை பூட்டிவிட்டு ஜஸ்டின் நிறுவன உரிமையாளர் ஜஸ்டின் தனது வீட்டுக்கு வந்துள்ளார். பிறகு அரை மணி நேரத்தில் திடீரென உள்ளிருந்து தீப்பற்றியதாக உரிமையாளருக்கு அக்கம் பக்கத்தினர் தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் தீயணைப்புத்துறைக்கு தகவல் அளித்துள்ளார். விரைந்து வந்த பல்லடம் தீயணைப்புத்துறை வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரமாக போராடி தீயை கட்டுக்குள் தற்போது கொண்டு வந்துள்ளனர். கதவுகள் பூட்டப்பட்டிருந்ததால் அந்த கிரானைட் நிறுவனத்தின் சுற்றுச்சுவரை இடித்து ஜேசிபி மூலமாக சுற்றுச்சுவரை இடித்து கூடுதல் தண்ணீர் லாரிகள் மூலம் தண்ணீரை கொண்டு வந்து தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்புத்துறை வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இரும்பு மற்றும் கற்கள், பிளாஸ்டிக் போன்ற பல்வேறு உபகரணங்கள் நிறைந்த இந்த நிறுவனத்தில் மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தீ விபத்தில் சுமார் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான அளவிற்கு பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீ விபத்தால் அப்பகுதி முழுவதுமாக கரும்புகை சூழ்ந்த வண்ணம் காணப்படுகிறது.
ரைட், தகவல்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.